நாங்கள் எல்லாம் செய்கிறோமே, எல்லாம் தந்தாளமாக ஏற்றிட்டு அப்படி எல்லா மக்களும் எல்லாம் நல்லா இருக்கணும்.
மக்கா எல்லா மக்களுக்கும் ஒரு குறை இல்லாம செல்வ செழிப்போட இந்த ஆடு அஞ்சு தரமா அடே.
அடே.
அவருக்கு முதல் பூசையை கொடுத்துட்டு எனக்கு கும்பஸ்த கணக்கு என்னப்பா?
அது கொடைக்கு போறாச்சுண்ணா.
என் குறை கிடையாது. அவருக்கு முதல்ல பூசை கொடுத்துரு.
ஆ சரி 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 சரி.
என்னப்பா? அவளுக்கு ஒரு இனிப்பு வச்சிரு.
ம் சரி சரிப்பா.
என்ன? என்ன?
ம்.
ஏத்துக்கிட்டேப்பா.
ம்.
அடே நான் அடே.
ரெண்டு பூஜை ஆகும்னா.
ஆ.
ஆமா, இன்னொரு பூஜை ஆறு கோழி கோழி செத்து.
என்ன?
அதுக்கப்புறம் தான் ஆடை வெட்டுவாங்க. ஆடை சாமி வெட்டுமா இல்லை?
ஆடை வெட்டிட்டு அதுக்கப்புறம் முட்டை வைப்பாங்க. முட்டை வச்சுட்டு இன்னொரு பீஸ் வைப்பாங்க.
முட்டை இல்ல, முட்டை எத்தனை கேட்டாவ?
ஆடை சாமி வெட்டுமா இல்லை? ஆடை சாமி ஆட்டை எனக்குள்ள இறங்குதப்பா.
முட்டை ஒன்று தானே?
ரெண்டு தான், ரெண்டு போடுவோம்.
ஏய் மேலுப்பா.
இங்கே வந்து அங்கே ஒன்று போடுவோம்.
ஏய், ஆடை சாமி வெட்டும்.
தேவை எத்தனை கொண்டு போனாவ?
ஆடை சாமிஆட்டம். அதாவது ஆடு வராம.
ஆடை சமையல்காரர் விட்டு வரேன்.
ஆமாம், வெட்டிட்டு அவங்க சமையல்காரர் கொடுத்துட்டு பூச்சி வைப்பாங்க.
கொல்றது சாமி தானே? இல்லையா? அதுவும் இல்லையா?
அங்கே போய் எடுப்போம். மரத்தில் கரெக்டாக போட்டு எடுப்போம்.
நல்லா இருக்காது. அங்கே எடுக்க கூடாது, தப்பு. இங்கே கோழியை சுயேட்சையில் எடுத்துப்போம்.
முட்டை உடைக்கிறது எடுத்துடலாங்களே.
பெட்டி இருக்கா? பெட்டி இல்லடா.
முட்டை
முட்டை எங்க இனிமே எங்க பண்றதுண்ணே?
மொத்தம் எத்தனை முட்டை கேட்டாவ?
அவ்வளோதான், போதும்.
No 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 no.
எத்தனை பழம் இருக்கு? எலுமிச்சை பழம் எத்தனை இருக்கு?
ஆ.
எலுமிச்சல ரெண்டு தான்.
இதான் இதான் முட்டை.
அவ்வளோதான்.
இப்படி ஒரு ஒத்த முறைக்கு முன்னாடி வாங்க.
போகணும்.
அது சரியில்லை மாப்பிள்ள, பேயெல்லாம் முன்னாடி வராது.
வாழ போவோம்.
இல்ல வேண்டாம்.
ஆ அதையும் வீடியோ எடுக்கணும்.
அது கத்திட்டு போயிடலாம்.
அடி மேலத்த
ஆ போட்டு போட்டு தூக்கு ஒத்த ஒரு பைக்கில் கூட்டு போட்டேன்.
பைக் அடி ஜீவன பைக், அந்த பைக் அடி, இந்த பைக் தானே. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி வேட்டைக்கு போகுது, பார்த்துடுங்க.
எல்லாருக்கும் எதுவுமே வராது மச்சான்.
எனக்கு அப்படி மனசுக்கு தோணுச்சு இந்த வருஷம்.
அதான் அது வந்து அவங்களா கொடுக்குறது.
சாமி உருவம் முடிஞ்ச உடனே ஒரு மிட்டாய் கொடுக்கணும் என்ன. நான் ஆனால் ஞாபகம் கூட பிறகுதான் கரெக்டாக இருக்காரு சாமி.
இதுக்கப்புறம் ஒரு புதுசு உண்டா?
ஆமாம், கடை செலவு
வாங்க.
அதெல்லாம் அவர் பார்த்துருவாரு. அவரோட சரி.
இது வந்து ஒரு நல்ல கட்டம் இல்லையா?
அவர் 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 அவரோட அது அவர் பார்த்துருவாரு. ஆ அதான்.
எச்சி எச்சி பேருக்கு உள்ள அதானே, அது மட்டும் தானே அந்த எல்லோட நின்றுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏங்க இப்போ நம்மளோட பெரியவர் இருக்கான் பார்க்கறதுக்கு.
ம் எவ்வளோ நம்ம நம்ம குடும்பத்தில் தான் எத்தனை பேர் முந்தா இருந்தாங்க. அது நம்ம பிள்ளைக்கு பரவாயில்லைங்க.
அது நான் எப்பவுமே நினைச்சிட்டேன் மச்சான், எப்பவுமே நினைக்கல.
ஆமாம், நம்ம பிள்ளைக்கு அது பிறகு பார்த்துக்கலாம். ஆனால் வாழடி வாழ இதுதான் பிடிக்கும். வேறு ஒரு மாதிரி ஒன்றும் பிடிச்சதா ஒன்றும் பிடிச்சதா அது நடக்காது.
நடக்காது.
இவனுக்கு கோழி ஆகுதுண்ணா.
அது எப்பவுமே நான் நினைச்சிட்டேன்.
ஆமாம், ஒன்று ஒன்று எவனா ஏதாவது பேசுறானா?
அது எப்படி மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும் மச்சான்.
இந்த இந்த உரிமையில சாமி வேட்டைக்கு வந்துட்டுன்னு அவங்க எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க. அந்த உரிமை வரனால அவரை எதுவுமே டச் பண்ண மாட்டாங்க.
ஓ
ஏன்னா பின்னாலே தேவைதான் வருமா. இந்த உரிமை அடித்தாலே துணைக்கு சாமி வரும்.
ஒத்த மரத்துக்கு.
இந்த ஒத்த மரத்துக்கு சாமி வரும். பின்னாடி அம்மன் எத்தனை இந்த சாமி இருக்கோ அவ்வளோ வரும். இந்த உரிமை இல்லாமல் போனாருன்னா ஒன்றும் இருக்காது. இந்த உரிமை அடித்த உடனே உரிமை அடித்த பிள்ளையார் முதல் கொண்டு வருவார்.
ஓ அப்போ அதுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லு. ஆ ஆ
ஏன்னா ஒரு பிள்ளை வேட்டைக்கு போயிருது, அவங்க துணைக்கு போனது அவர் வர்றார்.
ஆ
எனக்கு அப்படி ஒரு அப்படி மனசுக்கு தோணுது பாருங்க.
ஆமாம், இல்லை கரெக்டு தான்.
ஆமாம், இந்த உரிமை அடித்த உடனே அவங்க தேவதைக்கு அவ்வளோ முழிச்சிருப்பாங்க.
இந்த தள்ளு சத்தியனா தூங்கலையா? சாமி இப்போ தான் வேட்டை போயிட்டு வருது.
உன்னை வாஞ்சல்ல வீடியோ கால் பண்ணுவோம்.
சத்தம்னா என்ன? சாமி வேட்டை போயிட்டு வருது.
நம்ம குட்டி போகிறதானே.
என்ன ஏன் சத்தம் வருது? சாமி ஒத்த முறை அடிக்க சொல்லியிருக்கு. சரி பார்த்துக்கலாம்.
ஓ, தேங்காய் மட்டும் எடுத்துட்டு போயிட்டீங்களா?
ஆ ஆமாம், எல்லாட்டும் இருந்தாச்சு. மகேஸ்வரி பேசுறியா?
ஒரு ஒரு குடி.
சத்திரி தான் பேசிட்டு இருக்கியா?
லைவ்ல ஓடுது. இல்லை வேணா இது அப்பா செல்ல பண்ணிட்டா. என் சார்ஜ் 56 தான் இருக்குது.
யாருக்கு அது?
அதான் பார்க்க.
ஏய் ஏன்
ரெண்டாவது பூஜைக்கு.
அது பெருசு இருந்தங்க.
ஆ இங்கே
அப்படியா?
சரி பாருப்பா.
கடிக்காமல
ஏ கோயிலே மேலே தான் சொல்லிடுங்க.
நான் அங்கே மரங்களுக்கு போகல.
ஓ, அங்கே போமா.
அம்மா
இந்த பக்கம் கொடுத்துச்சா?
இந்த பக்கம் போகல, இந்த பக்கம் போகல.
ஆ,
ஒரு கழுத தலையெல்லாம் துண்டாதுக்கா. அந்த நேம்ச கோழி காலைல அந்த என்னது ஒன்னோட சும்மா தர கரெக்டாக தான் இருக்கு. அதான் செய்யணும். அதான் முறை. ஒத்த முறை அடிக்கிற முறை தான்.
நம்ம முதல்ல பார்க்கலாமே தான் முன்னாடி பின்னாடி வராங்க.
ஆமாம், அந்த அந்த அது போக வரணும். யாரு?
அதான்
எல்லா டைமும் இருக்கும்.
ஆமா, அவன் வருவான். ஜீவனம் வரல, அதனால வரதானே.
நான் இது வாட்டி எனக்கு தெரிஞ்சனா ஒரு 20 30 வருஷம் இருக்கும்.
ஆ அது நம்மளும் ஓட முடியாதுப்பா. கால் வலி.
கருப்பா
கருப்பா பொறுப்பா இருக்குன்னு
கருப்பு வீட்டில் காலேஜ் மாதிரி நம்ம வாரிக்கு போகிறோம்.
பேர் வச்சு போகிறான் முன்னாடி.
அவன் ஓடிடுவான்.
நம்ம அவன் நம்ம உடம்பு முடியாதுப்பா. அவன் உறங்கியும் போக மாட்டான். ஆனால் தோட்டத்தில் மட்டும் 9 மணி வரை அலைய மாட்டான். பச்சை மட்டும் வரும்போதும் பரவாயில்ல.
ம்,
அங்கே காலேஜ் வரைக்கும் போவோம்.
நல்லா சூப்பராக படிக்கணும்.
ம் உண்மைதான். சாமி என்னதான் செஞ்சிடும். போட்டு வடக்கு போவோம். வடக்கும் போகணுங்க.
இல்லை ஊரில் இது மெட்ராஸ் பார்க்கல சொன்னால் அவங்க எல்லை கட்டலாம் பார்க்கலாம்.
ம் ஆ இல்லை.
இது எல்லை கட்டிச்சு.
ஆமாம்.
அதுக்காக அவங்க கரெக்டாக பார்த்தாங்களா?
வா போட்டு வடக்கு போட்டோம். அவனுக்கு அவனுக்கும் கறிக்கணும். அவனோட அவன் தான் கறிக்கணும். இந்த பிள்ளை வராங்க பாரு.
அதாவது நான் சொல்லணும் பரிகாரம். யார் என்ன சொல்றேன், நான் உனக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அது முதல்ல விட்டு கொடுப்பேன். அது எப்படி தெரியுமா அப்படின்றான். நான் சாமி எனக்கு தெரியாது அப்படின்னு. நிற்கும் எதுனாலும் நான் தான் நிற்பேன் முதல்ல.
ஆமாம்.
யாரும் ஏதோ வாய் தரமான வாயை வடை பாருங்க. ஐயோ உங்களை மேலாலும் பேச முடியாது.
ம் ம்
இப்பவும் எப்படி துரு துரு நிற்கிறீங்களோ அப்படிம்பா.
ம் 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 கண்ணு வச்சுதான் நல்லா இருக்கு.
கண்ணு வைக்காங்க அப்படிம்பா. ஆமாம் அப்படின்னு ஏங்க அப்படிம்பா. உடம்பு கறிக்கணும் மச்சான்.
ஆ தானடம் சாதா அடங்க சும்மாயா.
ஆ ஆ ஆ தானான தலை சதையை அடங்கிறது.
ம். நான் இல்லை அதான் சொன்னேன்ல, இப்போ நம்ம செய்யலையா செட்டியாம்பள்ளி வந்து நிற்கட்டு, எதிராளி பயிர்வான்ல, அவன் ஆப்போசிட் ஆகிட்டான்ல.
கண்டிப்பா. ஆ பார்த்தீங்களா?
ஆனால் அதுக்கு நம்ம சாமி துணை இருக்கு. அவன் கிடக்கான் புண்டாம கிடக்கான் அப்படியே
ஆ கரெக்டு கரெக்டு கரெக்டு. அதுதான்
ஆமாம். அவன் வந்து நின்னா என்ன இருக்கு? இந்த ரமேஷ் வரணும்னு என்ன இருக்கு?
சொல்லுங்க.
அவருக்கு நம்ம ரத்த சொந்தமா?
நான் சொன்னம்மா.
அவர் யாரு?
நான் யார்?
ஆனால் சாமி மேலே பத்தில் வராரு.
நான் பட்டில் வராரு.
சாமி இருக்குது, அவருக்கு தெரியுது. ஆனால்
ஆ தெரியுது.
தெரியுது.
ஆ இப்போ சொன்ன மச்சான், அது ஒரு 100க்கு 100 ஒரு வார்த்தையில்.
என்ன இந்த ஒத்தமரசு அடித்த உடனே முத்தாரம்ல இருந்து எல்லா தெய்வமும் வந்துருமா எல்லாமே. ஒரு பிள்ளை வேட்டைக்கு போகுது, அது எப்படின்னா நம்ம முனீஸ்வரர் வேட்டைக்கு போறாரு, மாசான வேட்டைக்கு போறாரு, சொல்லமாட்ட வேட்டைக்கு போறாருன்னு சொல்லி இந்த ஒத்தமரசு அடிச்ச உடனே சுத்து வட்டாரத்தில் இருக்க சாமி அவன் காவலுக்கு வந்துடுவாங்க.
ம் ம் காவலுக்கு அவங்க வந்துடுவாங்க.
அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு அந்த ஒத்தமரசு அடிக்கலாம் பவரே கிடையாது.
இப்போ நம்மளாம் வந்தோடனே சீலை வாங்கிட்டான். சரி, அவங்க தான் போகிறாள்.
அப்படிதான்.
இதான் நம்ம எல்லாம் போவான்.
ஆமாம்,
இந்த வெட்டுரு வைக்கணும். கோழி கழுவுறதெல்லாம் கூட பாலம் பாலம் ஒரு மயத்துக்கு ஆக மாட்டான்.
ஒரு வெட்டோன்னு வாங்கிட மச்சான்.
ஏன் ஒரு வெட்டுறதை வெட்டும்.
ஆமாம் ஆமாம், வெட்டு.
கோழி காலை வெட்டுறது வந்து
ஆமாம் ஆமாம், அது மடங்கி இருக்கு பார்த்தீங்களா? வெட்டு வர
அதிமரத்து கோயிலில் ஒரு மலங்கட்டை வெட்டுறா கொடுத்துருக்கான். கோழி வெட்டலாம் தூக்கி சாமி தூரம் தூக்கி வச்சுட்டாரான். ஆனால் கோழியை வெட்டி தான் தூரம் போட்டுருக்காரு.
நான் வெட்டிட்டு அது நான் பார்த்து நின்னுனேன்.
ஆமாம் ஆமாம், பாலம் சொன்னேன்.
அதே மாதிரி போன கேளுங்க, போன வருஷம் அம்மன் கூட
ம் ஆனால் வேட்டைக்கு போகிறான்ல, சாமி வேட்டைக்கு போயில. ம்
உங்களை சாமி விட்டுன்னு சொல்லிட்டு நான் மச்சான் செவ்வாழமான நேரத்தில் இப்போ வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்
ஆமா ஆமா ஆமா
ஆ பத்தியா அப்படி மறந்து வச்சுக்க, நான் சொல்கிறேன் போட்டேன்.
ம் ம் ம்
உங்களை சாமி விட்டுன்னு சொல்லிட்டு அவன் நாட்டாம தம்பியாது இவர் திருநீர் போட்டுருக்காரு.
ஆமா.
ம்
உங்கள் மருமகன் யாரு? சிவா சதீஷ் ஓங்கி போய் இப்படி பிடிச்சி தள்ளி விட்டு ஒரு அடி இப்படி
ம் ம்
அடிக்க போனான்,
அடிக்க
அடிச்சாங்க.
அடிக்க போயிட்டான்.
போயிட்டான்.
ஆ
நீ எப்படிடா திருநீர் போடுறீங்க எங்க மாமா மேலே,
குடிச்சு வந்தான், குடிச்சு வந்தான்.
ஆ ஆ
நீ எப்படி எனக்கு திருநீர் போடுவ அப்படின்ட்டு அப்படின்னு அடிக்க போனோன்னு போட்டேனா.
ம் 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 ம்
பார்த்தேன், நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
பார்த்துட்டியா? பத்தியா
அந்த அந்த அதில் தான் அந்த அதில் தான் முதுகு பின்னாடிலாம் கீச்சு விட்டது அந்த நேரத்தில் தான்.
திரும்ப திரும்ப வாரம்
பத்தியா எப்படி மாமா கரெக்டாக சொல்கிறேண்ணா பாருங்க.
அந்த நேரத்தில் தான் முதுகு பின்னாடி.
அப்போ நான் கவிதை என்ன திட்டுறா மச்சான்.
ஆனால் மேலக்காரங்க எல்லாம் மேலே உனக்கு.
அது கவிதை என்ன தெரியுமா சொன்னா, நீங்கள் சாமி விட்டுச்சுன்னு வீட்டில் குளிச்சுட்டு போறீங்க, நீங்கள் அங்கே கோயிலில் நில்லுங்க,
ம் ம் ம்
ஆ
அண்ணன் மட்டும் சாமி ஆடுது, அது
ம் சாமி ஓடி தான் வராரு, போயிட்டு இருப்போம்.
மட்டும் ஆடிட்டு இருக்குது.
ஆ ஆ
சரி எல்லா சாமியும் போயிடுது, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு சொன்னான்.
ஆ ஆ ம்
எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு போக மாட்டோமா, நான் நிற்கிறேன் அப்படின்ட்டு.
ம் ம் ஆ நிற்கணும்ல.
ம் வரல.
ம் என்ன வருதுல?
இந்த வராருலாம்.
வாட்டு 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 கொஞ்சம் போயிட்டு அவர் இருந்தாலும் ஓடி வந்துருவாரு.
நீங்க போயிட்டு இருக்காது, ஓடிதான் வரும் சாமி. வண்டே ஓடியாச்சு.
ஓடியாச்சு, நம்ம ஓடி வந்து.
நீ எப்படி உனக்கு தெரியாது இந்த விஷயம்?
நான் கிட்ட தான் நின்னேன். கிட்ட இருந்தா வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
அவன் சரியான ஆளு. எங்க அப்பா ஐயா தெரியாது.
ஆமா,
கிட்ட இருந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
இவன் இருப்பான்.
அவன் திருநேர் போனது கரெக்டாக வீடியோ கட் பண்ணிட்டு நான் இங்கே கிட்ட போயிட்டேன். நல்ல தம்பின்னு பிடிச்சாரு. நல்ல தம்பி பிடிச்சிட்டு கை இப்படி ஒரு கீழே போட்டாங்களா, அது கீழே பிடிச்சி அவன் அதுக்கு ரவுண்டான் அடிக்க போனா ரவுண்டான்.
அதுக்கு உனக்கு பெரிய நம்ம கை யாரும் சொல்லுற மாதிரி நான். ஆ, உனக்கு என்ன இருக்கு? ஆ, போத.
ஆ போதும். ஆமாம்
அவன் வந்துட்டாரு.
ஆமாம், அதுக்குள்ள எங்கே வந்துட்டு?
தூக்கமே வர மாட்டேங்குது. தூக்கமே வர மாட்டேங்க.
ஒரு ஆள் என்ன நிற்கு அந்த இளநீ வீட்டுக்கு எடுத்து பாரு.
ஆ
அது நான் கேட்டேன், ரெண்டு எடுத்துனா நீ எத்தனை எடுத்துருக்கா?
சரி, அப்போ உன்ட்ட தானே இருக்கு.
அம்மா
வாயில் மூணு, நான் மூணு சொல்ல.
என்ன வீடியோ பண்ணிட்டாரோ?
அதுக்கு நீங்க அதுக்கு ஒரு
அங்கே போனோன்னா எல்லா மேலத்தையும் அடிக்க சொல்லிடணும். மேலே எப்படி வேத்து விடுங்க.
பேச ஓடு, பேச முன்னாடி ரெண்டு பேரும் ஓடுங்க.
இல்லை வேற வடிக்கு வேற இது தண்ணியாக ஊற்றுது.
தண்ணியா ஊத்துது உடம்புல உனக்கு. ஆனா மச்சான் என்ன ஊத்துனாலும் திருத்து பிள்ளை மகன் 100% தாண்டிட்டான்.
ஆ 100க்கு 110 ஆயிடுச்சு.
அவன் 110 ஆயிட்டான். அது வேகம் குறையல.
உள்ள உள்ள நுழைய மேலே அடிச்சிடணும்.
அடிங்க அடிங்க. அடிச்சதுன்னா டக்கு டக்குன்னு.
அடிங்கம்மா அடிங்க.
என்ன அடியா அடியா
ஏய் தண்ணி ஊத்தாத. வேட்டை ஊற்றப்படாது, உள்ள விட்டுருங்க. சாந்தமாக்கிட்டே உள்ள ஊற்றப்படாது. அங்கே துப்பாக்கி கழிக்காரவ சும்மா இரு.
ஆமா, எடுத்து போட்டு பாப்போம், உடனே தட்டிட்டு.
அடிங்க, அடிங்க.
கோழியா?
கோழியா?
பூசி விடு, பூசி விடு, பூசி விடு. பூசி விடுயா, பூசி விடுயா.
எல்லா மக்களுக்கும் திருநீறு கொடு.
வெளிச்சம் இல்ல, இப்படி இருந்தா இப்படி இருட்டால. நண்டு.
சொன்ன மாதிரி இருக்கணும். அடிக்கணும்.